உபாகமம் பதினோராவது அதிகாரம். இந்த தேசத்தின் முக்கியத்துவம் உங்களுக்கு நான் ஆச்சரியப்படத்தக்க சில விஷயங்களை இப்பொழுது சொல்ல போகிறேன். சரியா? நீங்கள் துக்கப்பட போகிறீர்கள், ஷாக்காக போகிறீர்கள், என்னோடு கோபித்துக் கொள்ள போகிறீர்கள். என்ன செய்தாலும் தயவு செய்து எழும்பி போய்விடாதீர்கள். உங்களுக்கு தான் நான் பேச வந்திருக்கிறேன். சரியா? திட்டிக் கொண்டாவது ஏசிக்கொண்டாவது இருந்து முழுக்க கேட்டு விட்டு போங்கள். நான் பாவம். சரியா? உபாகமம் உபாகமம் பதினோராவது அதிகாரத்திலே இப்போ பத்தாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். மோசே மூலம் ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு சொல்லுகிறார். எகிப்திலிருந்து புறப்படுகிற அந்த ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறார். நான் சொல்ல சொல்ல நீங்க நிறுத்தி நிறுத்தி விட்ட இடத்துல இருந்து வாசிக்கணும். ஓகேயா? சரியா? நான் சொன்னேன் நான் ஸ்டாப்னு நீங்க ஸ்டாப் ஆயிடணும். சரி, வாசிங்க பத்தாவது வசனத்தை.
நீ சுதந்திரிக்க போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது.
ம் ம்
அங்கே நீ விதையை விதைத்து கீரை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுகிறது போல உன் காலால் நீர் பாய்ச்சி வந்தாய்.
எகிப்து ரொம்ப செழுமையான தேசம் தான். உலகில் நீளமான நதியாகிய நைல் நதி அந்த தேசத்திலே தான் ஓடியது. அந்த நைல் நதி கரையிலே தான் நீங்கள் எல்லாம் வாழ்ந்தீர்கள் இஸ்ரவேலர்களே. ஆனால் ஞாபகம் இருக்கிறதா? அங்கே நீங்கள் விதைகளை விதைத்தீர்கள். அப்புறம் அந்த நைல் நதி தண்ணீரை கையால் அள்ளி கொண்டு போட முடியாது. ஆனால் எந்திரங்களை உபகரணங்களை பயன்படுத்தி காலால் அதிலே அமுக்கி நசித்து நீங்கள் கீரை தோட்டத்துக்கு தண்ணீர் போடுவது போல எல்லாம் போட்டீர்கள். ஞாபகம் இருக்கிறதா? இப்பொழுது நான் உங்களை என் தேசத்துக்கு கொண்டு போக போகிறேன், கானானுக்குள் கொண்டு போக போகிறேன். அந்த தேசம் எகிப்து தேசத்தை போல அல்ல. வாசிங்க.
நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம்.
ம் ஆஹா,
அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம்.
வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? அந்த தேசத்துக்கு நீ நீர் பாய்ச்ச தேவையில்லை, அது என் தேசம், நான் நீர் பாய்ச்சுவேன். உங்களுக்கு சில ரகசியங்களை சொல்லுகிறேன். புவியியல் படி, ஜியாலஜி படி, உலகிலே எத்தனையோ மலைகள், எத்தனையோ தேசங்களிலே எத்தனையோ வித்தியாச வித்தியாசமான விதங்களிலே அமைந்திருக்கின்றன. இஸ்ரவேலிலே இருக்கின்ற மலைகளிலே இருக்கின்ற ஒரு ஜியாலஜிக்கல் ஸ்பெஷாலிட்டி, ஒரு புவியியல் அம்சம் என்ன தெரியுமா? அந்த மழை பெய்யும் பொழுது அந்த மலைகளின் மேல் அந்த தண்ணீர் செங்குத்தாக நேராக இறங்காது. அந்த தண்ணீர் மலை உச்சியிலே விழுந்த தண்ணீர் அந்த ஈரப்பதம் முடிந்தவுடன் அப்படியே வந்து அடுத்த லேயர், அடுத்த படியிலே வந்து ஈரப்பதத்தை கொடுத்து அடுத்த படிக்கு போய் ஒரு ஐந்து படிகளுக்கு அது போன பிறகுதான் அது தண்ணீர் இல்லாமல் போகும். அதற்குள் அடுத்த மழை வந்துவிடும்.
இரண்டு மழை சீசன்கள் இருக்கின்றன, முன்மாறி பின்மாறி. வேதத்தில் வாசிச்சிருக்கீங்க தானே? முன்மாறி மழை பெய்து அந்த மேலே காய்ந்து, ரெண்டாவது மேலே காய்ந்தா கீழே எல்லாம் காயாது, ரெண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது படிக்கு வந்த பிறகுதான் அது போகும். அது காயும் போது பின்மாறி மழை பெய்யும். பின்மாறி மழையும் அதே போல ஆகின பிறகுதான் முன்மாறி மழை பொழியும். இஸ்ரவேலின் எல்லா மலைகளிலும் எப்பொழுதுமே எந்த இடத்திலாவது ஈரப்பதம் இருக்கவே இருக்கும். ஆகவே இஸ்ரவேலர்கள் அதற்கேற்ற விதத்திலே விவசாயம் செய்ய கற்றுக்கொண்டார்கள். இன்று கூட இஸ்ரவேலின் விவசாய அமைப்பை நீங்கள் பார்த்தால் அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் கூடுதலாய் தண்ணீர் தேவைப்படுகின்ற அந்த தாவரத்தை கீழேயும் குறைவாய் தண்ணீர் தேவைப்படுவதை மேலாக மேலாகவும் அழகாக விவசாயம் செய்து இன்றைக்கு இஸ்ரவேல் அழகான சுபிட்சமான பச்சை பசேல் என்ற ஒரு தேசமாக இருக்கிறது. சரியா? நீங்கள் யோர்தான் நதிக்கு அப்புறத்தில் இருக்கின்ற ஜார்டன் நாட்டுக்குள்ளே போனால் அங்கே ஒவ்வொரு வீட்டுக்கு மேலேயும் தண்ணீர் டாங்கி இருக்கிறது. யாராவது ஜார்டன் போனீங்களா? அம்மான் போனீங்களா? ஜார்டன் போனா ஆ
கீப்ரஸ் கீப்ரஸ்ல கீப்ரஸ்லயும் அதே மாதிரி தான் இருக்கு.
ஆ அது எனக்கு தெரியாது. ஆனா இங்க உங்களுக்கு தெரியுமா, யோர் சைப்ரஸ்லயா?
ம்.
ஆ சைப்ரஸ்ல இருக்கோ, சைப்ரஸ் நான் போயிருக்கேன். ஆனா இங்க இருக்கிற எல்லா வீட்லயும் தண்ணி டேங்க் இருக்குது தான், எல்லா நாட்டிலையும். யோர்தான்ல இருக்கிற தண்ணீர் டேங்கினுடைய விசேஷத்துவம் என்ன தெரியுமா? வாரத்துக்கு இரண்டு நாட்கள் அல்ல, மணித்தியாலங்கள் தண்ணீர் திறப்பார்கள். வாரத்துக்கு இரண்டு மணித்தியாலங்கள். அந்த இரண்டு மணித்தியாலங்கள் எவ்வளவு தண்ணீர் நிரம்புகிறதோ அவ்வளவுதான் அவர்களுக்கு. யோர்தான் நதி தண்ணீரை பயன்படுத்தி அந்த ஜார்டன் வேலியிலே அவர்கள் விவசாயம் செய்து அதிலே அமோகமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் அவர்கள் தக்காளி போன்ற தாவரங்களை அனுப்புகிறார்கள், இல்லாமல் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தண்ணீர் பஞ்சம் எப்படி என்றால், அவர்கள் சொல்வார்கள், ஐயோ நமக்கு மாத்திரம் மழை வந்தால் இது ஒரு பயங்கரமான ஒரு சுபீட்சமுள்ள இடமாயிருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற இஸ்ரவேலுக்குள்ளே அவர்களுக்கு எப்போ மழை வரும் என்று தெரியும். சரியா? அழகாக கர்த்தர் தொடர்ந்து முன்மாறி பின்மாறி அனுப்பிக்கொண்டே இருக்கிறார். ஆமென். இது இந்த வசனத்தினுடைய ஆசீர்வாதம். தொடர்ந்து வாசிங்க அடுத்த வசனம்.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம்.
போதும். இங்க பாருங்க, இது எபிரேய மொழியிலையும் இப்படித்தான் இருக்கிறது. நொஸ்கில வாசிச்சாலும் அப்படித்தான் இருக்கும், தமிழிலையும் இப்படித்தான் இருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். அது இப்படி சொல்லவில்லை, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கும் தேசங்களில் ஒன்று அப்படி சொல்லவில்லை. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அது உன் கர்த்தர் விசாரிக்கிற தேசம். அப்படியானால் என்ன அர்த்தம்? அந்த தேசத்தை மாத்திரம் தான் கர்த்தர் விசாரிக்கிறார், அவ்வளவுதான்.
அப்ப நோர்வே, ஸ்ரீலங்கா, இந்தியா, அமெரிக்கா, ஐயோ அந்த தேசங்களை விசாரிக்கிறதாக வேதம் சொல்லவில்லை. அப்போ அது எப்படி அந்த தேசங்களும் ஆசீர்வாதமாக இருக்கின்றதே? பிறகு சொல்லுகிறேன், பிறகு சொல்லுகிறேன் எப்படி என்று. ஆனால் கர்த்தர் விசாரிக்கிற ஒரே தேசம் இஸ்ரவேல் தேசம். சரியா? ஓ, இப்போ இயேசு வந்துட்டா, இயேசு வரும் வரை என்று இருக்கிறதா? இது எப்போதும் வந்த விளங்குதா? எப்போதும் கர்த்தர் விசாரிக்கிற தேசம் இஸ்ரவேல் தேசம். இயேசு வரலாம், மறுபடி வரலாம், சபை இருக்கலாம். ஆனா நீங்கள் இலங்கையர்கள், நானும் இலங்கையன் தான். நீங்கள் நோர்வேயிலே வாழுகிறீர்கள். ஆனால் இந்த இலங்கை நோர்வே எல்லாம் ஆண்டவர் விசாரிக்கிறது இல்லை, அவ்வளவுதான். அதை எப்படி சொல்லுவீங்க? மைக்கை பிடித்து சொல்லுகிறேன் வாயால். பிறகு விளக்கப்படுத்துகிறேன். கர்த்தர் இஸ்ரவேலை விசாரிப்பதை உங்களுக்கு பார்க்கலாம். இஸ்ரவேல் பாலைவனங்களுக்கு போனால் யாரோ அதை கூட்டி பெருக்கி ஒழுங்காக அழகாக வைத்திருக்கிறது போல இருக்கும். அநேகர் நினைக்கிறார்கள் இது மனிதர்கள் செய்கிறார்கள் என்று. ஆஹா, மனிதர்கள் செய்யவில்லை. சரியா? ஆயிரக்கணக்கான மாமரங்கள் நட்டிருக்கின்ற அந்த தோட்டங்களை பார்த்திருப்பீர்கள். மான் தோட்டத்தை பார்த்தீர்கள். அருகிலே போய் மாமரங்களுக்கு அடியிலே பார்த்தீர்களா? நம்மூர் மாமரங்கள் எல்லாம் அடியிலே போனால் இலை குலை கிடக்கும். இஸ்ரவேல் மாமரங்களின் இலை என்ன ஆகிறது என்று தெரியாது, கீழே விழுந்து கிடக்காது, யாரும் கூட்டுவதும் கிடையாது. ஆண்டவர் ரொம்ப சுயநலவாதி. சரியா? எங்களை மாதிரி தான். அவங்கவுங்க அவங்கவுங்க ரூமையும் அவங்கவுங்க வீட்டையும் ஒழுங்கா வச்சிருக்க விரும்புவாங்க தானே. சரி, ஆண்கள் தவிர. ம் நிறைய ஆண்கள் தங்களுடைய ரூமை எவ்வளவு கேவலமா வச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷம். அது வேற. நம்ம வீடுனா நம்ம ஆசையா கட்டி ஸ்டைலாக்கத்தானே விரும்புறோம். அது போல ஆண்டவரும் இஸ்ரவேலை அழகாக வைத்திருக்கிறார். உலகத்திலேயே பயங்கர சுயநலவாதி ஆண்டவர். மூன்று விதமான தண்ணீர்கள் இருக்கின்றன. உப்பு தண்ணீர், உப்பில்லாத நன்னீர், மிதக்கக்கூடிய நீர். இது மூன்றையும் இஸ்ரவேலிலே கொண்டு போய் வைத்துக் கொண்டிருக்கிறார். மத்திய தரைக்கடலிலே கடல். சரியா? அப்படியே ஒரு எழுபது கிலோமீட்டர் மேல்படி வந்தால் கலிலேயா கடல். கலிலேயா கடலிலே என்ன தண்ணீர்? நன்னீர். அப்படியே கீழே வந்தால் உப்பு கடல், சாக்கடல், டெட் சீ. சாக்கடல் எப்படி? முழுக்க முழுக்க கனியுப்புக்கள் செறிந்து மிதக்கக்கூடிய அளவு. மிதந்தீங்களா? போனவங்க எல்லாம் மிதந்தீங்களா? பாத்தீங்களா? உலகிலே வேறெங்காவது மிதக்கும் கடல் உண்டா?
மிதங்குனீங்களா, வ-, வழுக்கிக்கிட்டு போனீங்களா? ஆ? அதெல்லாம் தெரியாது. ஆனா உங்களுக்கு விளங்குதா? சரியா? சரியா? எழுபது கிலோமீட்டர் இந்த பக்கம் இது சரியா? உலகிலேயே அதிக அளவு ஆக்சிஜன் நிறைந்த இடம் உலகிலேயே எங்கே இருக்கிறது? இஸ்ரவேலிலே. நானூற்றி முப்பது மீட்டர் கடல் மட்டத்துக்கு கீழே. சரியா? உங்களுக்கு தெரியுமா அந்த எரிகோ, சரி, கும்ரான், அந்த அந்த பகுதியிலே அங்கே நீங்கள் போய் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா மூச்சு எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல, சொல்லி கொடுத்து தான் மூச்சு எடுக்கணும், எனக்கு சும்மாவே தெரியும், பிறந்ததுல இருந்து மூச்சு எடுக்கிறோம்னு சொல்லாதீங்க. ஆ, அங்கன அதான் நான் சொல்றேன். பாத்தீங்களா, இப்ப கவலையா இருக்கு தானே, தெரிஞ்சிருந்தா அழகா மூச்சு எடுத்துக்கலாம் தானே. அந்த இடத்துக்கு போய் நீங்கள் என்று சுவாசிக்கும் பொழுது இயற்கை பிராணவாயு, இயற்கை ஆக்சிஜன், இந்த சிலிண்டர் வழியால மாஸ்க் போட்டு வாரதல்ல, இயற்கை பிராணவாயு உங்களுக்குள்ளே வரும்போது உடம்புக்குள்ளே இருக்கின்ற அநேக கிருமிகள் சாகும். உடம்புக்குள்ளே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அந்த சுவாச குழாயெல்லாம் சுத்தமாகும். அந்த கடலிலே, அந்த சாக்கடலில் இருக்கின்ற அந்த சேற்றில் இருக்கின்ற சுகம் எரியும் தான் மூஞ்சில பட்டான். ஆனா அதனால் பல பாக்டீரியாக்கள் செத்து நல்ல ஆரோக்கியம் வரும். அருமையான ஔஷதம் அதிகமாய் நிறைந்த அந்த செ-, செழுமையான சுவாச காற்றை கர்த்தர் வைத்திருக்கிற இடம் இஸ்ரவேல். ஓவரா தான் அவர் கொஞ்சம் அவருடைய நாட்டை வச்சிருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? சரியா?